Ravimohan குறித்து வதந்திகள் தீயாய் பரவி வந்த நிலையில் இன்று அவரே அதிரடியாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதில் கெனிஷாவுடனான தனது காதலை அப்பட்டமாக வெளிப்படுத்தியிருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஐசரி கணேஷ் மகள் திருமணத்தில் தனது காதலி கெனிஷாவுடன் Ravimohan ஜோடியாக கலந்துக்கிட்டார். அது சர்ச்சையான நிலையில் அன்று மாலையே ரவிமோகனின் மனைவி Aarti பரபரப்பு அறிக்கையை வெளியிட்டாங்க. அதில் அவர் கடுமையாக சாடியிருந்தார். தங்களுக்கு இன்னும் விவாகரத்து ஆகாததுனால தன்னை முன்னாள் மனைவி என்று அழைக்க வேண்டாம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. Aarti ரவியின் அறிக்கையை அடுத்து இன்ஸ்டாவில் கெனிஷா அவரை கடுமையாக விமர்சிக்கும் வகையில் ஸ்டோரி வச்சாங்க. இந்த சூழலில் இன்று Ravimohan அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் இன்று எங்கள் வாழ்க்கையின் குறுக்கே வந்தவர்களால் என் குழந்தைகளின் உடல் மன ஆரோக்கியம் அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. அவர்கள் சிந்தும் கண்ணீர் எங்கும் எதிரொலித்து கொண்டிருக்குது. என் வார்த்தைகளை நீங்கள் தவிர்க்கலாம், ஆனால் அந்த எதிரொலிக்கு செவிசாய்த்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அதோடு மட்டும் இல்லாமல் நமது நாடு ஒரு பெரிய கூட்டு நெருக்கடியை எதிர்கொண்டாலும் நீதிமன்றத்தில் இருக்கும் விவாகரத்து வழக்கு மற்றும் தனிப்பட்ட விஷயங்கள் பொதுமக்களால் பேசப்படுவது எனக்கு வேதனை அளிக்குது. எனது தனிப்பட்ட வாழ்க்கை வதந்திகளாகவும் உண்மை அல்லது இரக்கமில்லாமல் திரிவுபடுத்தப்படுவதாகவும் மாறுவதை பார்ப்பது மிகவும் அதிர்ச்சிகரமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனது மௌனம் ஒரு பலவீனம் அல்ல, ஆனால் எனது பயணத்தையோ அல்லது எனது வடுக்களையோ அறியாதவர்களால் எனது நேர்மை கேள்விக்குள்ளாக்கப்படும் போது நான் பேசிதான் ஆக வேண்டும். நான் விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பின் மூலம் எனது வாழ்க்கையை உருவாக்கினேன். எனது கடந்த கால திருமண உறவுகளில் யாரெல்லாம் தனிப்பட்ட ஆதாயத்திற்காகவோ அல்லது தற்காலிக புகழுக்காகவோ மலிவான அனுதாபத்தை கையாள நான் அனுமதிக்க மாட்டேன். இது விளையாட்டு காரியமல்ல, இது என்னுடைய வாழ்க்கை. சட்டப்படியான நடவடிக்கைக்கு நான் முழுமையாக உறுதி பூண்டிருக்கேன். மேலும் அது உண்மையான வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் என்று நம்புகிறேன். சட்டத்தை மதிப்பவன் என்ற அடிப்படையில் கண்ணியத்துடன் இதை நான் தொடர்ந்து செய்வேன். ஒரு மனிதனாக பல வருடங்களாக உடல், மன, உணர்ச்சி மற்றும் கடுமையான நிதி நிலையால் பாதிக்கப்பட்டேன்.